மன்னாதி மன்னன். தானே முதல்வராவது என்கிற ஜானகி அம்மையாரின் முடிவை சென்ற அத்தியாயத்தில் பார்த்தோம். ஜானகி அணியின் தளபதிகளாக அப்போது ஆர்.எம். வீரப்பன், ராஜாராம் அண்ணன், முத்துசாமி அண்ணன் போன்றவர்கள் இருந்தார்கள். அதுபோக சுலோச்சனா சம்பத் அவர்கள் இருந்தார்கள். இரண்டு அணிகளாக அதிமுக பிரிந்து விட்டது. ஜானகி அணி, ஜெயலலிதா அணி. ஜெயலலிதா அணியின் தளபதிகள் பண்ருட்டியார், திருநாவுக்கரசு அண்ணன், கே கே சரணாச்சி, அதுபோக நடராஜா அண்ணன். இப்படி ஆளுக்கு ஒரு வியூகம். இதற்கிடையில் தான் எம்ஜிஆர் அவர்களின் உயில் வாசிக்கப்பட்டது. அதை பற்றிய விவரமெல்லாம் ஏற்கனவே ஒரு அத்தியாயத்திலே நான் விரிவாக சொல்லிவிட்டேன். அந்த உயிலிலே கட்சி பிளவுபட்டால் என்ன செய்வது என்பதை எம்ஜிஆர் அவர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். 80% அங்கத்தினர்கள் எந்த பிளவை ஆதரிக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான அதிமுக என்று ஒரு பெரிய தீர்க்க தரிசனம். மறைந்தும் உயிர் வாழ்கிற மக்கள் திலகத்தின் பெயர் இன்றளவும் உச்சரிக்கப்பட்டு வருவது ஒன்றே அதற்கு சாட்சி. இன்றளவும் மக்கள் திலகம் வகுத்தளித்த அந்த விதிகள், அடிப்படை உறுப்பினர்களின் உரிமைகள், இவையெல்லாம் நீதிமன்றங்களிலே பேசுபொருளாக இருப்பதை நாம் அன்றாடம் அன்றாடம் பார்க்கிறோம். மகத்தான தலைவர்கள் மறைந்த பிறகும் அவர்களது விதிகள், அவர்கள் விட்டு சென்ற வியூகங்கள் நம்மை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டேதான் வருகின்றன பல சாஸ்வத உண்மைகளை. ஆனால் இருப்பவர்கள் அவற்றை உணர மறுக்கிறார்கள். அனைவரும் ஒன்றாக இணைவதுதான் கட்சி என்கிற அந்த தத்துவத்திற்கு யாரும் தயாராக இல்லை. தானே தலைமை என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார், தானே தலைமை என்று ஓ பன்னீர்செல்வம் நினைக்கிறார். யார் தலைமை என்று தெரியாமல் தொண்டர்களும் குழம்பி போயிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, 1988 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஒரு முக்கியமான நாள். அன்றைக்கு சட்டமன்றம் கூடுகிறது. ஜானகி அம்மையாரின் நாற்காலியை கைப்பற்றி விட வேண்டும் என்கிற போட்டி. ஆனால் எவ்வளவுதான் முயன்றாலும் ஜானகி அம்மையாரின் அந்த ஆதரவு என்பது 96 எம்எல்ஏக்கள், ஜெயலலிதா அணியின் ஆதரவு என்பது கிட்டத்தட்ட 33 எம்எல்ஏக்கள். காங்கிரஸ் கட்சி ஒரு வாக்கு கொடுத்திருந்தது, நாங்கள் ஜானகி அணியை காப்பாற்றுவோம் என்று. எனவே அந்த நம்பிக்கையிலே அவர்கள் இருந்தார்கள். ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சட்டமன்றம் கூடுகிறது. காலையிலே 10 மணிக்கு ஜானகி அம்மையார் சட்டமன்றத்திற்கு வந்தார். முதலமைச்சர், சபாநாயகர் PH Pandian அண்ணாச்சி ஒரு திருக்குறளை வாசித்து சட்டமன்றத்தை தொடங்கி வைத்தார். அப்போது ஒரு அதிர்ச்சி செய்தி, இந்திரா காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 5 பேர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். என்னிடம் தொலைபேசி மூலமாக தகவல் தெரிவித்தார்கள். எனவே என்னால் சபையை தொடர்ந்து நடத்த முடியாது. அன்றைக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு, அதாவது அது ஆளுநரின் கட்டளை, ஆனாலும் சபை ஒத்தி வைக்கப்பட்டது. மதியம் 12 மணிக்கு சபை கூடும் என்று அறிவித்தார்.
நடைமுறை என்னவென்றால், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தனது ராஜினாமா கடிதத்தை எப்படி அனுப்பினாலும் அவரை நேரடியாக அழைத்து விளக்கம் பெற்று அதற்கு பிறகுதான் அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அன்றைக்கு அவைத்தலைவர் ராஜினாமா, குரல் வழி ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தார். ஜானகி அம்மையாரை எதிர்த்து வாக்களிப்பது என்று இந்திரா காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் முடிவு செய்ததுதான் அதற்கு முக்கிய காரணம். அதாவது பிரதமர் ராஜீவ்காந்தி தான் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கிவிட்டார். ஜானகி அம்மையாருக்கு ஆதரவாக நடிகர் திலகம் சிவாஜி இருந்தார். அவர் அன்றைக்கு காங்கிரசிலே மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவர். அவரது ஆதரவாளர்கள் தான் இந்த 5 எம்எல்ஏக்களும். எனவே மறைமுகமாக சிவாஜி அவர்களின் கட்டளைக்கு இணங்கத்தான் இவர்கள் ராஜினாமா செய்தார்கள். மீண்டும் சபை கூடுகிறது. சபை கூடும்போது இந்திரா காங்கிரஸ்ல இருக்கிற சிவாஜி கோஷ்டி எம்எல்ஏக்களும் சபைக்குள் வருகிறார்கள். அவர்கள் ஜானகியை ஆதரித்து ஓட்டு போடுவது என்கிற முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் மற்ற இந்திரா காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அவர்களை சுற்று வளைத்துக் கொண்டார்கள். அவர்களை சிவாஜி எம்எல்ஏக்களை விடுவிக்குமாறு போலீஸ்காரர்களுக்கு, சபை காவலர்களுக்கு சபாநாயகர் ஒரு உத்தரவு போட்டார். அப்போது போலீஸ் சபைக்குள் வரக்கூடாது, அது உரிமை மீறல் என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மீண்டும் சபை ஒத்திவைக்கப்பட்டது. காலையிலே 10 மணிக்கு ஒரு ஒத்திவைப்பு, பிறகு 12 மணிக்கு ஒரு ஒத்திவைப்பு. இப்படியாக போகும்போது சபை கூடியது. மீண்டும் ஜே அணியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் Nedunchezhiyan, Panruttiar, Aranganayagam, KKSR, Thirunavukkarasu ஆகியோர் கட்சி மாறி அவர்கள் அணி மாறி இருக்கிறார்கள், கட்சி மாறி இருக்கிறார்கள். அதாவது ஜானகி அம்மையார் தான் உண்மையான கட்சி என்பது PH Pandian தீர்ப்பு. ஆனால் கட்சிக்கு பொதுச் செயலராக ஜெயலலிதா பொதுக்குழு தீர்மானத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதே கதைதான். பொதுக்குழு கூடுகிறது, பொதுக்குழுவுக்கென்று அதிகாரம் இல்லை, ஆனால் ஜெயலலிதாவை தற்காலிக பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கிறது. இப்படியான ஒரு அமளி துமளியாக இருந்தது. அதோடு சட்டமன்றத்திலே பெரிய கலவரமாகிவிட்டது. சபாநாயகருடனே நம்பிக்கை தீர்மானத்தை வாசித்து, அதாவது டிவிஷன் டிவிஷனாக பிரித்தார். அது ஒரு 40-50 எம்எல்ஏக்கள் ஒரு பகுதி, யார் ஆதரவு யார் எதிர்ப்பு, எதிர்ப்பாளர்கள் உடனடியாக அவை தகுதி இழப்பு. இப்படியான ஒரு விசித்திரமான சட்டமன்றம். அதுல ஜேடிஎம் பெரிய அமளி, ஏகப்பட்ட அமளி. இது வரைக்கும் தமிழக சட்டமன்றம் சந்தித்திராத அமளி. திமுக எம்எல்ஏக்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜே அணி எம்எல்ஏக்கள் ஒரு கோஷ்டி அது சபாநாயகர் நோக்கி முன்னேறியது. அதுல ஜானகி அணி எம்எல்ஏக்கள் அவர்களை மறித்தார்கள். சபாநாயகர் பாண்டியன் அண்ணாச்சிக்கு பாதுகாப்பு வளையம், KKSR அண்ணாச்சி அந்த வளையத்தை உடைக்க முயற்சிக்கிறார். முதல்வர் இருக்கைக்கு எதிரே இருக்கிற மைக் பிடுங்கப்படுகிறது. இப்படியான ஒரு நிலைமை.
KP Ramalingam, அவர் இப்போது பாரதிய ஜனதாவில் இருக்கிறார், எனக்கு ரொம்ப நண்பர். அவர் KKSRை தடுக்கிறார், பெரிய கைகலப்பு. KP Ramalingam மயங்கி கீழே விழுந்து விட்டார். இதுல வந்து அதற்கு பிறகு திடீரென்று இந்திரா காங்கிரஸ் சேர்ந்த சிவராமன் எம்எல்ஏ, அவர்தான் சபாநாயகர் என்று இவர்களே தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் புது சபாநாயகர். அவர் வந்து ஜானகி, அவர் 2 சபாநாயகர். ஏற்கனவே வந்து இதே மாதிரி நான் இதே மன்னாதிமன்னம் தொடரிலே கூறியிருக்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே 2 சபாநாயகர் மதியழகன் மீதான பதவி விலகுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது மதியழகன் மற்றும் விருதுநகர் பே சீனிவாசன் இரட்டை சபாநாயகர்கள் இருந்து நடத்தினார்கள். அதே மாதிரி இங்கும் இரட்டை சபாநாயகர் 1988 ஜானகி அம்மையார் மீதான நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று PH Pandian அறிவிக்க, ஜானகி அம்மையார் நம்பிக்கை தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது என்று சிவராமன் அறிவிக்க ஏகப்பட்ட கலவரம். அவர் சிவராமன் ஒருபடி மேலே போய் சபாநாயகர் பதவியிலிருந்தே பாண்டியன் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்கிறேன் என்றார். இதெல்லாம் எதுவுமே சபை குறிப்பில் ஏறியதா என்று தெரியவில்லை. சட்டசபை செயலர் ராமசாமி அவர் இதெல்லாம் தடுப்பதற்கு முயற்சி செய்தார். மின்சாரத்தை துண்டித்தார்கள், சட்டமன்றத்தின் மின்சாரத்தை துண்டித்தார்கள். சபை இருளிலே மூழ்கியது. அதற்கு பிறகு நேரடியாக மீண்டும் கவர்னருக்கு படையெடுப்பு. இந்த கவர்னர் படையெடுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஜெயலலிதா அணியும் நாங்களும் சட்டமன்றத்துக்கு போவதில்லை என்று அறிவித்தார்கள். இதுல வந்து ஜனாதிபதி வெங்கட்ராமன், அவர் ஜெயலலிதாவுக்கு ஆதரவு, அவரிடம் போய் சில முறையீடுகள் நடந்தன. கொரோனா வந்து சரியான தகவல் தரவில்லை, ராஜீவ்காந்தி ஜானகி அம்மையாருக்கு ஆதரவு இருக்கிறது என்று தவறான தகவல் கொடுத்து விட்டார் என்கிற ரீதியிலே கொரோனா மீதும் புகார் வாசிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜனாதிபதியின் மனம் வந்து ரொம்ப மாறியது. அவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே ஜானகி அம்மையாரின் ஆட்சியை விரும்பவில்லை, அது ஒரு காரணம். தமிழ்நாட்டிலே வந்து ஆட்சியை கலைத்து விட்டு தேர்தலை சந்திப்பது காங்கிரசுக்கு நல்லது. இப்போது அப்படித்தான் இருக்கிறது. டெல்லியை ஆளுகிற கட்சி எதுவோ அது தமிழ்நாட்டு அரசியலிலே மூக்கை நுழைத்து தங்களுக்கு லாபம் தேடிக்கொள்ள முயற்சிப்பது வாடிக்கையாக நடந்து வருகிறது. அப்போது மூப்பனாரை முதல்வராக்கலாம் என்கிற மாதிரியான ஒரு திட்டம். எனவே வந்து ஒன்று காங்கிரஸ் கூட்டணி, உதாரணமாக ஜெயலலிதா காங்கிரஸ் கூட்டணி என்றால் காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள். காங்கிரஸ் ஜானகி கூட்டணி என்றாலும் இதே ஃபார்முலா, அதாவது காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களில் நிற்கும், இந்த ஃபார்முலாவை வைக்கலாம் என்கிற ரீதியிலே டெல்லி, இதெல்லாம் வந்து ஜனவரி மாதம் நடக்கிறது, 1988 ஜனவரி. டெல்லியின் ஃபார்முலா இப்படி போகும்போது ஜானகி அணிக்கு எதிராக வாக்களிப்பது என்கிற முடிவுக்கு இந்திரா காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு கட்டளை வந்து விட்டது. மீண்டும் அவர்கள் சபைக்குள் வந்தார்கள். சபைக்குள் வரும்போது வந்து ரெண்டு சபாநாயகர் PH Pandian, Sivaraman.
அவர் சபாநாயகர் இருக்கையில் அமர்வதற்கு அவர் போனார். அதற்குள் பாண்டியன் அண்ணாச்சி ஓடி போய் அங்கு அமர்ந்து விட்டார், இருக்கையிலே அமர்ந்து விட்டார். இப்போது நான் தான் சபாநாயகர் என்கிறார் சிவராமன். பாண்டியன் அண்ணாச்சி நகரவில்லை. சிவராமன் அவரை இழுக்க முயற்சித்தார். அதற்குள் அவர் பிஹெச் பாண்டியன் அண்ணாச்சி மடி மீதே ஏறி அமர்ந்து விட்டார். அதற்கு பிறகு ஜானகி அணி எம்எல்ஏக்கள் அவரை அதிலிருந்து இழுத்து தள்ளினார்கள் பிஹெச் பாண்டியன் மடி மீது. இப்படியான நிலைமையிலே வந்து மதியம் 2:30 ஏகப்பட்ட கூட்டம் உள்ளே, பத்திரிகையாளர்கள் நாங்கள் எல்லோரும். இதில் வந்து சீருடை அணிந்து நின்றிருந்த வெளியாட்கள் கொஞ்சம் பேர் வந்தார்கள். யார் என்று தெரியவில்லை. அவர்கள் சரமாரியாக சட்டமன்றத்திற்குள் புகுந்து தாக்க தொடங்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு ஜானகி அணியை சேர்ந்த அவர் பேர் PN Ramachandran என்று நினைக்கிறேன். அவர் இடுப்பு பெல்ட்டை எல்லாம் கழட்டி எதிரணி எம்எல்ஏக்களை விரட்டி விரட்டி அடித்தார். இதுல வந்து யசோதா அவர் ரொம்ப எல்லோருக்கும் நெருக்கமானவர், ரொம்ப ரொம்ப அன்பாகவும் இங்கிதமாகவும் பேசக்கூடியவர். அவரது கை கொஞ்சம் முறிந்து விட்டது, சிறிய முறிவு என்று நினைக்கிறேன். இதுல வந்து முன்னாள் வி சாமிநாதன் அவர் முகத்துல ஒரு குத்து, ஆரம்பி மீது ஒரு டேபிள் வெயிட்டை தூக்கி அடித்து விட்டார்கள். பொன்னையன் கூட ஒரு டேபிள் வெயிட்டை கையிலே வைத்திருந்தார், அடித்தாரா என்ன என்று எனக்கு தெரியவில்லை. இது சட்டமன்றத்துக்குள் இந்த மோதல் உச்சகட்டம். அதாவது டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 1987 மக்கள் திலகம் மறைந்திருக்கிறார். அடுத்த ஒரு மாதத்திற்குள் இப்படியான ஒரு நிலைமை, உலகமே வேடிக்கை பார்க்கிறது. அதற்கு பிறகு சபாநாயகர் PH Pandian உத்தரவு, ஜே அணி இந்திரா காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அனைவரும் கூண்டோடு வெளியே தூக்கி எறியப்பட்டு மீண்டும் வந்து கதவுகள்லாம் இழுத்து மூடி ஜானகி மீது நம்பிக்கை கோரும் தீர்மானம் அதை நிறைவேற்றிவிட்டதாக சொல்லிவிட்டார்கள். சத்தமில்லாமல் இருந்தது வந்து 8 திமுக எம்எல்ஏக்கள் 8ஓ 10ஓ அவர்கள் வந்து அதை எதிர்த்தார்கள். எதிர்ப்பவர்களை விட ஏற்போரே அதிகம். அதாவது அந்த those who are present and voting, சபைக்குள் இருந்தவர்களில் எதிர்ப்பவர்களை விட ஏற்போரே அதிகம். இதுதான் வந்து பாண்டியன் அண்ணாச்சி வாசித்த தீர்ப்பு. ஜே அணி எம்எல்ஏக்கள் பதவி சட்டப்படி பறிக்கப்பட்டு விட்டது. அதாவது அவர்கள் எல்லா தகுதி இழப்பு, முன்பே நான் சொன்னேன். அதற்கு பிறகுதான் வந்து ஜானகி அம்மையார் இது சட்டமன்றத்துக்கே வந்தார். அவர் முகத்திலே கொஞ்சம் பயமும் தெரிந்தது, கொஞ்சம் வெற்றி பெருமிதமும் தெரிந்தது. அடுத்த மூன்றாவது நாள் இரவோடு இரவாக ஜானகி அம்மையாரின் ஆட்சி வந்து டிஸ்மிஸ் ஆனது. ஜனவரி 30ஆம் தேதி 1988 ஜனவரி 30 மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ஆட்சி கலைக்கப்பட்டது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டமன்றத்தில் நடந்த ரகளை தான் காரணம். இப்படி 24 நாட்கள் தான் வந்து மக்கள் திலகத்தின் மனைவி ஜானகி அம்மையார் முதல்வராக இருந்து நடந்த ஆட்சி வந்து கவிழ்ந்தது. அதற்கு பிறகு தேர்தல் நடந்துவிடும் என்று தேர்தல் களம், அதற்கு வந்து ரெண்டு அணியுமே தயாராக இருந்தது. அப்போது பாண்டியன் அண்ணாச்சி தராசு பத்திரிகையிலே ஒரு தொடர் எழுதி கொண்டிருந்தார். அது இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு தொடர், சேரன்மாதேவியிலிருந்து சென்னை வரை என்று தனது அரசியல் அனுபவங்களை ரொம்ப சுவையாக எழுதி கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட தினசரி அவரை போய் பார்ப்பேன். அவர் ரொம்ப சட்டம் படித்தவர், மிகப்பெரிய ஒரு புத்திசாலிகளில் ஒருவர். நான் பார்த்த கிரிமினல் வழக்கறிஞர்களில் மிகப்பெரிய அளவுக்கு சட்ட நுணுக்கங்கள் தெரிந்தவர். பல விஷயங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டதுதான்.
அதற்கு பிறகு தராசு மக்கள் மன்றம் என்று அப்போது ஒரு அமைப்பு வைத்திருந்தோம். அந்த அமைப்பின் சார்பாக பாண்டியன் அண்ணாச்சி எங்கள் கூட்டங்களுக்கெல்லாம் வருவார். முசிறி திரு MV Manoharan என்று எனது நண்பர், வழக்கறிஞராக இப்போது முசிறியில் இருக்கிறார். அவர் ஏற்பாடு செய்திருந்த கூட்டம் இதெல்லாம் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. பாண்டியன் அண்ணாச்சி வந்து பொதுவாக பேசுவார். அவர் ஏனென்றால் ஆட்சி கலைந்தாலும் சபாநாயகர் பதவி கலையாது, அது தொடர்ந்து நீடிக்கும். எனவே சபாநாயகராகவே அவர் வந்து எங்கள் கூட்டங்களிலும் கலந்து கொண்டார் என்பது எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமை. இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து யாரு காங்கிரஸ் கட்சியின் ஆதரவை, பிரதமர் ராஜீவ்காந்தியின் ஆதரவை யார் பெறுவது? அவர் நடராஜன் ஒரு புறம் டெல்லிக்கு படையெடுக்கிறார், ஜானகி அணி சார்பாக தம்பித்துரை உட்பட பலரும் டெல்லிக்கு படையெடுக்கிறார்கள். இப்படியான நிலைமையிலே வந்து தமிழ்நாட்டு அரசியல் குழம்பி போய் இருந்தது. ஆனால் டெல்லி வேறு சிந்தனையில் இருந்தது. தனியாக போட்டியிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், மூப்பனாரே முதல்வராக்கலாம். ராஜீவ்காந்தியும் அவரது மனைவி சோனியா காந்தியும் ஒரு 20-23 முறை வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். இடையில வந்து கொரோனாவும் தூக்கி அடிக்கப்பட்டார். இந்த கலைபரங்களுக்கெல்லாம் காரணம் வந்து ஆளுநர் தான் என்று பிரச்சனை வரும்போது ஆளுநர் மீது அந்த பழி விழுந்தது, அவரும் தூக்கி அடிக்கப்பட்டார். அது எப்போதுமே ஆளுநர் பதவி ஆபத்தானது. அரசியல் கணிப்புகளை அவர்கள் கொடுப்பார்கள். அதை மீறி நடக்கும்போது டெல்லியின் கோபம், அந்த அக்கினி அம்பு ஆளுநர் மீது பாய்வதை நான் பலமுறை கண்டிருக்கிறேன். அப்போது கொரோனா வந்து தூக்கி அடிக்கப்பட்டார். இப்படியான ஒரு சூழலிலே தேர்தலை நோக்கி தமிழ்நாடு நடைபோட தொடங்கியது. மீண்டும் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான சம்பவங்களை அடுத்தடுத்த அத்தியாயங்களில் பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.